விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு அன்பான வணக்கம். விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் உங்கள் வீட்டு பிள்ளை, நம் மண்ணின் மைந்தர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர், ஏழை பங்காளர், தொழிலாளர்களின் தோழன், விவசாயிகளின் நண்பன், நெசவாளர்களின் பாதுகாவலன், தொழிலாளர் வாழ்வுரிமை கட்சியின் மாநில நிறுவனத் தலைவர் VK Venkateswaran அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை ஹெல்மெட் சின்னத்தில் வாக்களித்து அன்னாரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு தங்களை வேண்டி விரும்பி பொற்பாதம் பணிந்து பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இத்தொகுதியில் அன்னாரை நீங்கள் வெற்றி பெற வைத்தால் கடும் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கான பயிர் காப்பீட்டுத் தொகை பெறுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி தொடர்ந்து அரசை வலியுறுத்துவோம். பட்டாசு தொழிலில் தீர்க்கப்படாமல் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை அதற்குரிய தீர்வுகளை ஏற்படுத்தி அப்பிரச்சனைகளை களைய தொடர்ந்து அரசை வலியுறுத்துவோம். விருதுநகர் சாத்தூர் மேம்பால கட்டுமான பணிகள் முடங்கியுள்ள காரணத்தினால் அப்பணிகளை மேலும் துரிதப்படுத்தி அதற்குண்டான தீர்வுகளை ஏற்படுத்தி அப்பணிகளை விரைந்து செயல்படுத்த தொடர்ந்து அரசை வலியுறுத்துவோம். அடிக்கல் நாட்டப்பட்டுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமான பணிகளை முழு வீச்சில் தொடங்க தொடர்ந்து அரசை வலியுறுத்துவோம். வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் படித்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பினை உறுதிப்படுத்தி அவற்றை ஏற்படுத்தி கொடுக்க தொடர்ந்து அரசை வலியுறுத்துவோம். அனைவருக்கும் கல்வி என்ற அடிப்படை கொள்கையை செயல் வடிவமாக ஏற்படுத்தி அனைவருக்கும் உரிய சமமான கல்வியை ஏற்படுத்த அரசை வலியுறுத்துவோம். அறிவிக்கப்பட்டுள்ள ஜவுளி பூங்கா பணிகளுக்கான கட்டுமான பணிகளை விரைந்து செயல்படுத்தி ஜவுளி பூங்கா ஏற்படுத்த தொடர்ந்து அரசை வலியுறுத்துவோம். ரயில்வே திட்டங்கள், குடிநீர், சுகாதாரம் போன்ற அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க தொடர்ந்து அரசை வலியுறுத்துவோம். இதுபோல பல்வேறு வேலை வாய்ப்புகள், பல்வேறு வளர்ச்சிக்கான மேம்பாட்டு திட்டங்கள் போன்றவற்றில் முழு கவனம் செலுத்தி அதற்குரிய தீர்வுகளையும் ஏற்படுத்தி அவற்றை செயல் வடிவமாக கொண்டு வர தொடர்ந்து அரசை வலியுறுத்துவோம். ஆகவே வாக்காளர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். தேர்தல் நாள் 19/4/2024 வெள்ளிக்கிழமை. உங்களின் சின்னம் ஹெல்மெட், ஏழைகளின் சின்னம் ஹெல்மெட், தொழிலாளர்களின் சின்னம் ஹெல்மெட், விவசாயிகளின் சின்னம் ஹெல்மெட், நெசவாளர்களின் சின்னம் ஹெல்மெட், இளைஞர்களின் சின்னம் ஹெல்மெட், பெண்களின் சின்னம் ஹெல்மெட், பாமர மக்களின் சின்னம் ஹெல்மெட். மறந்து விடாதீர்கள், ஹெல்மெட், ஹெல்மெட், ஹெல்மெட். நம் வாக்கு நம்மவருக்கே. நன்றி, வணக்கம்.